ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு டிஃப்ரெண்ட்டான Carrot chutney எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பானூஸ் குக்கரியை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்திலே இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிவிடுங்க. என்னோட நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடச்சிடும். ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு 2 கேரட்டை இது மாதிரி துருவி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். கேரட்டில் வந்து விட்டமின் ஏ நிறைய இருக்குது. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. இதை அடிக்கடி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். வதங்கின கேரட்டை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நான் ஒரு கால் மூடி தேங்காய் ஒரு மிக்சியில் எடுத்திருக்கேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வதக்கி ஆற வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதை மாதிரி. இப்போ இந்த சட்னியை தாளிச்சிக்கலாம். ஒரு சின்ன கடாயில் 2 டீஸ்பூன் அளவு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் காஞ்சோன்னே ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பை சுவையான கேரட் சட்னியில் சேர்த்துடலாம். அருமையான டேஸ்ட்டில் Carrot chutney ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி கூட, தோசை கூட, ஆப்பம் கூடலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.